Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்னைக்கு நம்ம மாஸ் ஹெர்பல் கேர்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பாடி ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம வெந்தயம் வந்து இன்டேக்காக எடுப்போம் இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம இன்டேக்காக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஹேர் பேக்குக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி தான் பாதாம் பிசினும். ஸோ இதுவுமே நம்ம இன்டேக்காக வந்து இந்த வெயில் சீசனில் நிறைய வந்து சர்பத்தில் வந்து போட்டு தருவாங்க. ஸோ இந்த ரெண்டு பொருட்கள் வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு ஹேர் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாதாம் பிசின் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சிருக்க வெந்தயத்தையும் எடுத்துக்கோங்க. வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும். ஸோ இது வந்து நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். எந்த திப்பியும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஃபைனாக வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஹேருக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு வந்து உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். தாராளமாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பாதாம் ஆயில் வந்து எடுத்துக்கிறேன். எந்த விதமான ஹேர் பேக் வந்து நம்ம போட்டாலுமே அந்த ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ஆல்மண்ட் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹேரை வந்து நல்லா ட்ரை ஆகாமல் உங்களுக்கு தலையில் போடும்போது நல்லா இருக்கும். அவ்வளோதான், ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போ உங்களோட ஹேரில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் வந்து வச்சுக்கோங்க. ஆயில் வச்சதுக்கப்புறமா இந்த ஹேர் பேக்கை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes வந்து வச்சுட்டு அப்புறமா நார்மலாக ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கோங்க. மைல்டான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த வெயிலில் உங்களோட முடி வந்து ரொம்ப பிரேக் டவுன் ஆயிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு உடம்புக்குமே குளிர்ச்சி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்